டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை வந்து மத்திய அரசு வந்து திரும்ப பெற்றிருக்கிறது உண்மையிலேயே வந்து மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் எல்லோரும் வரவேற்கிறோம். இது வந்து போராடிய மக்களுக்கு கிடைத்த வெற்றி, போராட்டத்தில் பங்கெடுத்த அத்தனை மக்கள் இயக்கங்களும் கிடைத்த வெற்றியாக பார்க்கிறோம். இந்த வெற்றி செய்தியோடு சில கோரிக்கைகளை வந்து நாம் தமிழ்நாடு அரசுக்கும் இந்திய அரசுக்கும் முன்வைக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா டங்ஸ்டன் கனிமம் அப்படின்னு இருக்கிற அந்த கனிமத்தினுடைய உலக சந்தை தேவைக்கேற்ப பல்வேறு இடங்களில் டங்ஸ்டன் கனிமங்கள் வந்து பல்வேறு இடங்களில் மறுபடியும் சுரங்கம் அமைக்கிற பணிகளில் மேற்கொள்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் டங்ஸ்டன் கனிமம் கிடைக்கக்கூடிய பகுதியாக மதுரை மாவட்டம் மேலூர் பகுதி மட்டும்தான் இருக்குது. தமிழ்நாட்டிலேயே டங்ஸ்டன் கனிமம் கிடைப்பது வந்து மேலூர் பகுதி மட்டும்தான் இருக்குது. நாளை வரக்கூடிய அரசுகள், எதிர்காலத்தில் வரக்கூடிய அரசுகள் மறுபடியும் இந்த பகுதியில் டங்ஸ்டன் கனிமம் எடுக்காமல் இருப்பதற்கு சில கோரிக்கைகளை நாம் வந்து அரசுக்கு முன்வைக்கிறோம். அதன் அடிப்படையில் முதல் விஷயம், இனி எதிர்காலத்தில் இதே மாதிரி டங்ஸ்டன்